வந்தே மாதரம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூறு பேப்பர். அப்போ நான் மயிலாப்பூர் கிரைம் இன்ஸ்பெக்டரு. எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை பார்க்குறதுக்காக ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரெயினில் போயிருக்காரு. நெல்லை ஜெபமணியிடம் திருட முயற்சி, ஓடும் பஸ்ஸில் துணிகரம். சென்னை, மார்ச் இருபத்தேழு. பஸ்ஸில் சென்ற நெல்லை ஜெபமணியிடம் திருட முயற்சி நடந்தது. இது பற்றி போலீசில் புகார் செய்யப்பட்டு உள்ளது. மனைவியை பார்க்க தமிழ்நாடு ஜனதா கட்சி தலைவராக இருப்பவர் நெல்லை ஜெபமணி. இவரது மனைவி உடல்நலம் இல்லாமல் ராயப்பேட்டை ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மனைவியை பார்ப்பதற்காக நெல்லை ஜெபமணி இன்று காலை ஐந்தாம் நம்பர் பஸ்ஸில் ஏறி ராயப்பேட்டை சென்றார். அந்த பஸ் நாரதகான சபா அருகே சென்று கொண்டிருந்தது. பஸ்ஸில் கூட்டம் அதிகமாக இருந்ததால் நெல்லை ஜெபமணி நின்று கொண்டிருந்தார். அப்போது நெல்லை ஜெபமணி வைத்திருந்த கைப்பையை பின்னால் இருந்தவர் திறந்து திற திறந்து திறந்து திருட முயன்றான். உடனடியாக உடனே நெல்லை ஜெபமணி அவனது கையை பிடித்து கொண்டார். அந்த ஆசாமி கையை தட்டிவிட்டு கீழே இறங்கி ஓடிவிட்டான். அப்போது அவரது சட் அவனது சட்டை கிழிந்து விட்டது. ஆட்டோவில் அந்த ஆசாமி அருகே இருந்த இன்னொருவன் கத்தியை காட்டி மிரட்டினான். பின்னர் இவனும் கீழே குதித்து தயாராக இருந்த டிஎஸ்ஆர் முப்பத்தஞ்சு இருபத்தஞ்சு என்ற ஆட்டோவில் தப்பி ஓடிவிட்டனர். இது பற்றி நெல்லை ஜெபமணி ராயப்பேட்டை போலீசில் புகார் செய்தார். போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த மர்ம ஆசாமிகளையும் அவர்கள் சென்ற ஆட்டோவையும் தேடி வருகிறார்கள். அவர் அங்கேருந்து அந்த crime inspector, Royapettah crime inspector, அவர் ஃபோன் பண்ணி என்னை திட்டுறாரு. ஏன்டா அவங்க உன் லிமிட்டில் திரு நாரதகான சபானா ஏன் லிமிட்டு, அதை அந்த ரோடு தாண்டி போயிடுச்சுன்னா அப்புறம் ராயப்பேட்டா லிமிட்டு, உங்கள் அப்பா ஏன் ஏன் லிமிட்டில் வந்து புகார் கொடுத்து என் உயிர் எடுக்கிறான் அப்படி. ஆனால் க குற்றவாளியெல்லாம் கண்டுபிடிக்கல. பிக்பாக்கெட் அடிக்க தான் பார்த்தானா இல்லை கொலைகளை என்ன கத்தி வச்சுருந்தானாம. எங்கள் அப்பாட்ட கேட்டால் விட்றா போயிட்டு போகிறான் விடு அப்படின்ட்டாரு. திருட முயற்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஜெய்ஹிந்த்.